நீங்களாம் ஒரு முஸ்லீமே இல்ல அப்படின்னு நம்மளை பார்த்து யாராச்சும் சொன்னா நம்மளுக்கு எவ்வளவு கோவம் வரும். ஆனா நபிஸ்லாசம் சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையா அவன் முஸ்லீமே இல்ல, அவன் முஸ்லீமே இல்ல, அவன் முஸ்லீமே இல்லைன்னு மூணு வாட்டி சொன்னாங்க. தோழர்கள் கேட்கறாங்க, யாரை சொல்ல, யாரை பார்த்து சொல்றீங்க? எவனோட தீங்கிலிருந்து அண்டை வீட்டுக்காரர் பாதுகாப்பு பெறலையோ அவன் முஸ்லீமே இல்லைன்னு நபிஸ்லாசம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட பாருங்களேன், பல பேரு அண்டை வீட்டார் அவமதிக்கிறோம், அவங்களோட தகராறு செய்யறோம், அவங்களோட உரிமையை மீறுறோம், ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே தானே இருக்கோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அண்டை வீட்டார் உரிமையை பத்தி கொஞ்சம் உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவேளை அண்டை வீட்டுக்காரனை வாரிசு ஆக்கிடுவாங்கன்னு நான் பயந்தேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம தொழுகிறோம், சில பேரு ஜக்காத்து கொடுக்குறோம், தான தர்மங்கள் செய்யறோம். ஆனா இவ்வளத்தையும் பண்ணிட்டு அண்டை வீட்டுக்காரன் நம்ம மூலியமா மனசு காயப்பட்டா இதுவே அந்த அமலை ஃபுல்லா வீணடிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நபி சொன்ன எச்சரிக்கை. அண்டை வீட்டுக்காரன் நம்ம தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறாட்டி நம்ம முஸ்லீமா இருக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்களது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.